அடியா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதே உண்டா இல்லையா? இன்னைக்கு இல்ல படுகளம் சாஞ்சு போச்சு, தொழிலும் படுகளம் சாஞ்சு போச்சு, கைப்பற்ற வேண்டியது கைப்பற்ற முடியாம இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறேன்னு சொல்றேன். உண்டா இல்லையா? இதை மன முடியாத என் பையில என் பட்டியல கொண்டு வந்து கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. நீ நினைக்கிற பாதி விண்டம்படாது, சே ஜேன்னு பாதுகாப்பு பண்ணி உங்க கையில ஒப்படைக்க வேண்டியது என் பொறுப்பு. போதுமா? சேதாரம் இல்லாத காப்பாற்றி தந்துடுறேன்னு சொல்லிட்டேன். போவரம் அடியா தாயி இல்லத்துக்குள்ள காரியம் மத்தனை இன்னைக்கு தாமசமா நிக்குதப்பா. தொழில் முறையும் இன்னைக்கு சின்ன பண்ணப்பட்டு நிக்குதாயா, கண்ணுகளும் இடக்கூடா நிக்குதாயா, காரியம் நடக்க மாட்டேங்குது. உண்டா இல்லையா? இந்த நாலு காரியம் நீ கேட்க வந்தது ஒரு காரியத்துக்கு உத்தர கேட்க வந்த இல்லையா, மத்ததையும் சேர்த்து சொல்லிட்டேன். புரிஞ்சுதா? அதெல்லாம் ஒண்ணும் பயந்துட்டு நிக்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்பை நான் இருக்கிறேன், நல்ல உத்து போட்டு உன்ற பட்டியை வாழ வச்சு தர வேண்டியது என் பொறுப்பாயா. அதுல கோர இதுல கோர அப்படி பண்ணி இதெல்லாம் விட்டுரு என் பொறுப்புல. தாய் இந்த அப்புறமா நான் இருக்கிறேன் தாய். இதுக்கு இத்தனை அங்கலா போட்டுட்டு கிடக்குறியா என்ற ரங்க ரப்பம் பகல தூங்க மாட்டேங்குது, அண்ணன் தண்ணி இறக்காட்டம் இல்லை, இன்னைக்கு நில குழஞ்சு வந்து நிக்கிறீங்களே தாய். இந்த அப்புறமா நான் இருக்கிறேனே, இந்த அப்படி இந்த வா நான் இருக்கிறேன் போ. அடியா இன்னைக்கு இல்ல மத்தனை தடுமாறி போய் நிக்குதப்பா. வருமானம் பத்த மாட்டேங்குது, தொழில் முறையும் இன்னைக்கு எல்லா விதத்திலும் இன்னைக்கு சேதாரமாயி நின்று சும சேர்ந்து நின்று உன்னை எதிர்பார்த்து நிக்கிறது கைக்கு வந்து சேர மாட்டேங்குது. அதை கை கொண்டு சேர்த்து என் பட்டியை வாழ வச்சு என்னை நிம்மதியா இருக்க வைன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? அது போக சில மனக்குழப்பத்தை போட்டுட்டு நிக்கிறாயா. இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம், வெளி வெளியே சொல்ல வேண்டாம். புரிஞ்சுதா? தாய் இந்த அப்புறமா நான் இருக்கிறேன், எல்லாரும் பங்கம் இல்லாம மோன முடியாம உன்ற காரியம் சாதிச்சு கொடுக்கலன்னா இந்த பாது கருப்பனு பொய்ச்சாமின்னு நினைச்சுக்கோ. புரிஞ்சுதா? பயப்படாத, அங்கலாப்படாம போ, நான் வரேன். தாயே அடியா முதலே நில குழஞ்சு நிக்குது. உண்டா இல்லையா? இன்னைக்கு எல்லாம் செய்வன கோளாறு வச்சு இன்னைக்கு பட்டியை முடக்கி, தொழிலை முடக்கி, தங்கத்தை முடக்கி, இன்னைக்கு பட்டியே இன்னைக்கு வெறும் பட்டியா நிக்குதாயா. அப்படி இருக்கிற போது இந்த கருப்பை என்ற அடியா மேல நான் இறங்கி இந்த கத்தி முனை மேல நின்று பேசுறேன் அப்படின்னா நீங்களும் சாதாரணமா நினைச்சிட்டு நிக்கிறீங்க. என்ற அடியான் தாங்குவானா இல்ல நான் எப்படி சமாளிச்சுட்டு நிக்கணுங்கிறது புரிஞ்சுக்க வேண்டாமா?
நான் காசு பணமா கேட்கிறேன், நான் சொல்றது நெசமா பொய்யா அப்படின்னு சொன்னா போதும் இல்லையா? உங்க குறைய நீக்க பட்டிக்கு வர்றீங்க. அதே மாதிரி தாயி சில விஷயத்தை வெளியே சொல்ல மாட்டேன், புரிஞ்சுதா? சொல்லக்கூடாத விஷயத்த சொல்ல மாட்டேனாயா தாய். நில குழஞ்சு வந்து நிக்குதாயா. இந்த நில குழஞ்ச பட்டி இன்னைக்கு தொழில் முறைக்கு ஒரு உத்தரவு போட்டு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. இந்த தொ உடச்சே பேசிட்டா அடியா இன்னைக்கு நூல் தொழில் செஞ்சுட்டு இருக்குது. இந்த நூல் தொழில் இன்னைக்கு படுகளம் சாஞ்சு போச்சாயா. அது போக இன்னைக்கு தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து போச்சுதாயே. வருமானம் பத்த மாட்டேங்குது. இல்லத்துக்குள்ள எல்லாம் நோவும் நொடி வா பாத்திர தொழில் உண்டா இல்லையா? அதை செய்யலாமா வேண்டாமா அப்படி இந்த தொழிலை விட வேண்டாமப்பா. நூல் தொழிலை இது மேலே கொண்டு தர வேண்டியது எம் பொறுப்பு. கோடீஸ்வரன் நாய்க்கு காமிக்கிறேன்ப்பா, கோடீஸ்வரன் நாய்க்கு காமிக்கிறேன். இன்னைக்கு வெறும் பட்டியா நிற்கிறதாயே, புரிஞ்சுதா? வெறும் பட்டியை வெள்ளாம பட்டி பண்ணி நீ முழு மனசோட கை பத்திட்டு அப்படின்ட்டா நடைக்கு நட படிக்கு படி உனக்கு அள்ளிப்படி அளந்துருவனப்பா. உனக்கு தங்க வளத்துல அளந்து தரனாயா, போதுமா? நான் இருக்கிற தகிரி மண்ணில் அதே மாதிரி இருக்கிற தொழிலை விட வேண்டாம் செய்ய. இன்னொரு தொழில் பாத்திர தொழிலுக்கு உத்தரவு போட்டு தரனாயா. அதையும் ஆரம்பி கொஞ்சம் ஆரம்பி எச்ச ஆரம்பிக்க வேண்டாம். படி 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 மீட்டு கொடுத்துறேன். இந்தா இதை பத்திரமா நீ போக்குவரத்துலயே வச்சுக்கோ. இதை வச்சுட்டு உண்டான முயற்சி எல்லாம் பண்ணு, அள்ளி படி அளந்து போடலாம். இந்தடா பொண்ணாங்கிட்ட கொடுத்துரு, அதை எடுத்துக்க தனியா.
வயலுக்கு தண்ணி வச்சுக்கிறேன்.
இந்தா வா, அவசரப்படாத வா. ஒன்று வாகனம், ஒன்று வருமானம் இருக்கிற பக்கம் கொண்டு வை. இந்தா எல்லாருமே முகம் பூசிக்கோ, எல்லாருமே நெத்தியில சந்தனம் வச்சுக்கோ. விட கொடுத்துட்டுனாயா போதுமா? ஓடே தாயே அடியா காரியம் சேதாரமாய் நிக்குதாயா இல்லையா? சேதாரம் பண்ண பட்டி நீ சேதாரம் இல்லாம ஒன்று சேர்த்து கொடுத்து பட்டிக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துக்கு கூட வந்து நிக்கிறனாயா. கொஞ்சம் எல்லாம் பொறுமை காத்து நிக்கணும். மாத்திட்டு கொடுத்துட்றேன். எல்லாரும் பங்கு இல்லாம கொண்டு வந்து கையில ஒப்படைச்சிடனாயா. போதுமா தாயி? இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல கூட வருவேன், அதிசயத்தை காமிப்பேன். புடி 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 மனானே. இந்த அடியா தொழில் முறை போக்குவரத்துக்கெல்லாம் வச்சுக்கோ. ஓடு அடியா, சொன்னதெல்லாம் மனசுல வாங்கிட்டியா? ஒண்ணு கலங்கப்பட வேண்டாமப்பா. இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறேன். திசைக்கு திசை திசை காமி கொடுத்து பட்டிக்கு பேர் வாங்கி கொடுத்தனாயா. இன்னையிலிருந்து தான் வருவேன் கூட, புரிஞ்சுதா? இன்னையிலிருந்து கூட வந்து உன்ற காரியத்தை முடிச்சு கொடுத்துறேன். போதுமா? ஓடு அடியா, சொன்னது அத்தனை மனசுல வாங்கிட்டியா? கலங்க வேண்டாமப்பா. இந்த பாலத்து கருப்ப தாயும் தகப்பனுமா நான் இருந்து காரியம் அத்தனை சாதிச்சிருந்தப்பா. இந்த அம்மாவாசைக்குள்ள ஒரு அதிசயத்துக்கு காமி.
எடுத்த பக்கமா அப்படி விசர சொல்றா வந்துடுறப்பா.
வா வா பேசுங்க.
அடியா ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே, உண்டா இல்லையா? நீ காரியம் மத்திர இன்னைக்கு சேதாரமாயி போச்சப்பா. இல்லத்துக்குள்ளார இன்னைக்கு வருமானம் பத்த மாட்டேங்குது, தொழில் படுகளம் சாஞ்சு போச்சு, இல்லத்துலயும் கைவிட்டு போயிடுச்சு.
ஆமாங்க.
மர ஒரு லட்சம் அதை நல்லபடியா மீட்டு கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க.
உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாமப்பா, எப்படி எப்படியோ போயிடுது பாத்தியா. நான் இருக்கிறேன், தாயும் தகப்பனுமா கூட வந்து நிக்கிறேனப்பா. இது எப்படி நடத்தணும் என்னங்கிறது எனக்கு தெரியும். கேப்பார் பேச்ச கேட்டு பட்டி முடங்கி நிக்குதப்பா, கூடவே வந்து நிக்கிறனாயா. இந்த முறையை நீக்கி அதையும் சாதிச்சு கொடுத்தேன். போதுமா? ஓடு வர்றப்போ தாயி பயக்காத, புரிஞ்சுதா தாயி? இன்னைக்கு பட்டிக்குள்ள வந்து பயந்ததெல்லாம் போது, புரிஞ்சுதா தாயி? இன்னைக்கு இல்லத்துக்குள்ளாரி இன்னைக்கு காரியம் சேதாரமாயி போய் நிக்குதாயா. அந்த சேதாரமான காரியத்தை இன்னைக்கு சேதாரம் இல்லாம என் கையில ஒப்படைன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? உண்டா இல்லையா தாயி? திசை மாதிரி போகுது, அந்த திசை மாதிரி போன அந்த திசை கொண்டு வந்து போட்டு என் பட்டியில வாழ வச்சு கொடு, அவமானத்துக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். புரிஞ்சுதா புரியலையா? பயப்பட வேண்டாமா ஐயா. சூது வேலை நடந்துருச்சாயா? அந்த சூதுல தான் இன்னைக்கு கை மாறி போச்சா இல்லையோ, அதை மீட்டு உன் கையில ஒப்படைக்க வேண்டியது என் பொறுப்பு. போதுமா? அது போக இல்லத்துக்குள்ளார எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு ஒரு நேரம் நல்லா இருந்தா மறு நேரம் இன்னைக்கு ஒண்ணுக்கு ஒண்ணு ஈட்டி கீட்டி பாயுதாயா. வருமானம் அப்படித்தான் தாயி, வர வேண்டியது வந்து சேர மாட்டேங்குது, எல்லாம் தழுங்கி நிக்குது. இதுக்கு விட கூடன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். நீ கேட்க வந்த ஏடு ஒண்ணு, நான் மத்த இடையும் சொல்லிட்டேனாயா. பயப்பட வேண்டாம், இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறேன். எல்லளவும் பங்கம் இல்லாமன்ற கோட்டைக்கு நான் பாதுகாப்பா வரணும் இதாயா. புரிஞ்சுதா? ஐயே
சொல்லு சார்.
சூது பண்ணிட்டாங்க, அடையாளம் காமிக்கிறனாயா.
சரி சார். காமி சாமி, எனக்கு அதுதான் வேணும்.
எது மட்டும் நிக்காத,
எதுக்கு நிக்காதாங்க?
நீ எங்க போய் விட கிடைக்கலையே.
எங்கே போயும் கிடைக்கும்.
கட்டக்கூர்ல என்ன நம்பி வந்து நிக்கிறியாயா? மூணு நாள்ல வர்றனாயா வீட்டுக்கு, புரிஞ்சுதா?
ஆமாம் சார். சரி சார். சரி
வந்து அடையாளம் போட்டு அடையாளம் காமிக்கிறதாயி தாங்க எப்படிங்கிறது நான் பாத்துக்க.
சரி சார்.
புடி போதுமா தாயி?
சரி சார். போதும்.
உம் அடியா
சாமி.
ஒன்னும் சமாளிக்க முடியலையா?
ஆ சார்.
இல்ல மத்தரின் தடுமாறி நிக்கிறிய, நீயும் தடுமாறி நிக்கிற உண்டா இல்லையா?
ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம்.
அதுல இருந்து வாழ வச்சு அதுல இருந்து மீட்டி என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
அப்படித்தான் சார்.
பயப்படாத, இது நாள் வரைக்கும் உனக்கு கெட்ட நேரம்.
சரி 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 சார்.
இனி என் பட்டிக்கு வந்துட்டீங்களா தாய் இந்த அப்புறமா நான் இருக்கிற தகுதி மலை அத்தனை விலைக்குட்டு உன் பட்டி வாழ வச்சு இதே பட்டியில் நான் அழகு பார்த்து போடுறேனப்பா.
சரி சார். சரி சார். சரி சார்.
போதுமா?
ஆ சரி சார்.
கூடவே வந்துடுறேன், சில விட கொடுப்பேன்.
சரி சார்.
புரிஞ்சுதா? உன்ன உங்களோட இருக்கிறதெல்லாம் சிலதெல்லாம் அகட்டால் நவுத்துவேன்.
ஆ சரி சார்.
புரிஞ்சுதா?
சரி சரி.
மறுபொருளை சொல்லிட்டு இருக்கிறது புரியுதா?
ஆ ஆ ஆ சரி சார்.
எனக்கு அது ஆகாது.
சரி சார்.
புரிஞ்சுதா?
சரி சார்.
தள்ளி விட்டு உன்னைய என்ற கோபுர கலசம் என்ற மாதிரி இன்னைக்கு எல்லாம் ஏளனம் பேசி நிக்கிறாங்க தெரியலையா?
சரி சார். ஆ ஆமாம் சாமி, ஆமாம் சார்.
அத்தனை பேர் கையேத்து கும்பிடுற மாதிரி அந்த வட்டியில வாழ வச்சு தரனாயா.
ஆமாம் சார்.
இது சத்தி வாக்கு.
சரி சார். சரி சார்.
தகுதிமா போ, இந்தா போ வர்றம்போ.
சரி சார். அது ஓ சார். ஓ சார்.
வாங்க.
நான் தான் உனக்கு விடை கொடுத்துட்டேன், விடை கொடுத்துட்டேனாயா, ஒன்னும் பயப்பட வேண்டாம்.
ஆமாங்கப்பா. சரிங்கப்பா, சரிங்கப்பா.
முடிவு சொல்லுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்கப்பா.
முடிவுதான் நான் சொல்லிட்டேன், முயற்சி பண்ணா ஏன் முடிச்சு கொடுத்துட்றேன், ஒன்னும் பயப்பட வேண்டாம்.
சரிங்க.
அடியானுக்கு சொல்றேன் இல்லையா, அடியானுக்கு சொல்றேனாயா, நான் இருக்கிற தகுதி மாநில தொழில் முறைக்கு சொந்த தொழிலுக்கு உத்தரவு போட்டிருக்கிறேன்.
அடியா ஆமாங்கப்பா. சரிங்க. சரி, சரிங்கப்பா.
புரிஞ்சுதா?
ஆ சரிங்க, சரிங்கப்பா.
உண்டான முயற்சி பண்ண சொல்லு. இப்படி பட்டன் தட்டுற வேலை ஒயர் ஒயரா தெரியுது, பேச மாட்டீங்க.
சரிங்க. ஆமாங்கப்பா. எலக்ட்ரிஷியன் எலக்ட்ரிஷியன் வேலை தாங்கப்பா. ஆ கரண்ட் அதுதான் செய்கிறேன்.
அந்த வேலையைத்தான் சொல்றேனாயா. அது சொந்த தொழில பண்ணிடலாம், அடிமை தொழில் நீ வேண்டாம், சொந்த முதலாளியாக்கி காமிக்கிறனாயா.
சரிங்க, சரிங்கப்பா, சரிங்கப்பா.
அது போக இல்லத்துக்குள்ள சில தெளிவில்லாத நிக்குது, அதுக்கு விட இப்ப மூணு நாள்ல தர்ற தகுதி பார்ப்போம்.
ஆமாங்கப்பா. சரி, சரிங்கப்பா.
எங்க அப்பன் இருக்கிற அப்படின்ட்டு வந்துருக்கிறீங்களா? சத்திய வாக்கா சொல்லியிருக்கிற எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துல அதிசயத்து காமிக்கிறோம்.
ஆமாங்கப்பா, ஆமாங்க. சரிங்கப்பா.
உம் செத்து போனத இன்னைக்கு உயிர் கொடுத்து வச்சிருக்கிறனாயா.
ம் தள்ளி தள்ளி நில்லுங்க.
அடியா என்னென்னமோ நடந்து போச்சு, இன்னைக்கு இடையில கடந்தது, இன்னைக்கு முடை போட்டாங்க, மருத்துவத்திலே என்னென்னமோ சொல்றாங்க, என்னென்னமோ பண்ணாங்கன்னு சொல்லி நீ ஒரே விட அந்த பொண்ணாலும் சரி, உன்னோட தாயார சொல்றேன், உன்னோட தாயாரும் சரி, நீயும் சரி, உன்னோட தகப்பனும் சரி, எங்க அப்பன் இருக்கிற வரைக்கும் ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு முழு நம்பிக்கையோட நின்னீங்கப்பா.
ஆமாங்கப்பா, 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 ஆமாங்க, ஆமாங்கப்பா, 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 ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்கப்பா, ஆமாங்க, ஆமாங்கப்பா, ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்கப்பா, ஆமாங்க, ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா.
எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் நடையோட்டுறேன்னு சொன்னேன், நடையோட்டி இன்னைக்கு வீட்டுக்கு கொண்டு சேர்த்தியாச்சு.
கூட்டியாந்து கூட்டியாந்து கூட்டியாந்து.
புரிஞ்சுதா? இனி எந்த விதத்துல இடத்து கூட வந்து சேராதப்பா. இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறேன், உனக்கு கூடிய சீக்கிரம் நல்ல தீர்ப்பு பைசூல்ல வருமப்பா, பைசூல்ல முடிச்சுக்கோ.
சரிங்கப்பா, சரிங்க, சரிங்கப்பா, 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 சரிங்க, சரிங்கப்பா.
புரிஞ்சுதா? இது இப்போதைக்கு நடந்துட்டு இருக்கிறேன், நடையா நடக்கிறேன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா?
ஆமாம், ஆமாங்கப்பா.
பைசூல்ல முடிச்சு தங்கத்தம் கையில கடுத்து ஒப்படைச்சிடுறேன்.
சரிங்கப்பா, சரிங்கப்பா,
மத்ததுக்கு மருதங்கம் ஊன்ற பட்டிக்கு வருது, அது வேண்டான்னு சொல்லிடாது, அது நான் அமைக்கிறது.
சரிங்கப்பா, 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 சரிங்க, சரிங்கப்பா, சரி, சரிங்கப்பா.
புரிஞ்சுதா? மறுபடியும் சொல்லுது புரியுதா?
புரியுதுங்கப்பா, புரியுது.
ஓ
சரிங்கப்பா.
வருமானம் பத்து மாட்டேங்குதா? இருக்கிற பணத்தை வெளிய விட முடியாது, முழிச்சிட்டு நிக்குது.
ஆமாங்கப்பா.
வெளிய விட்டுடலாமப்பா.
சரிங்க,
ஒருத்தர் வியாபாரி ஒருத்தர் வர்றான், புரிஞ்சுதா?
சரிங்க, சரிங்க, சரிங்க.
அதை கண்ணு காமிச்சுட்டு இருக்கிற பண்ணிக்க. ஒரு பெத்த கண்ணு ஒண்ணு பங்கப்பட்டுட்டு நிக்குதடா. அதே மாதிரி தகப்பனுக்கு இருதயத்துல அந்த வாழ்வு பிரச்சனை, அந்த தங்கத்தையும் பார்க்க முடியாம இருக்குது. இதை நல்லது பண்ணி கொடுன்னு சொல்லி இன்னைக்கு சென்னையில உட்காந்துட்டு இருக்கிறாரு. வந்து வர சொல்லு பார்க்கலாம்.
ஏய் மணி எங்க? கொண்டு வா, கொண்டு வா.
உங்களை தங்க பெண் தங்கம் இன்னைக்கு சின்னாபின்னப்பட்டுட்டு நிக்கிறாயா.
ஆமாங்கப்பா.
கொட்டிப்பாக்க இன்னைக்கு குடும்பத்துல சிக்கல் வந்து எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு ஓரியாட்டம் தூரியாட்டம் நடந்து இதனால வந்து இன்னைக்கு ரெண்டு பக்கம் உனக்குன்னு பாக்குமா வீட்டுக்காரனுக்குன்னு பாக்குமான்னு சொல்லி இன்னைக்கு இடையில நின்னு அந்த பொண்ணால கருவத்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறானாயா அவன்.
ஆமாங்கப்பா. ஆமாங்க. ஆமாங்க.
உண்டா இல்லையா?
ஆமாங்க.
நீயும் பெத்த கண்ணை பார்க்கணும்னு நீ ஆசைப்படுற, அவன் விடமாட்டேன்னு சொல்லி அவன் ஆட்டம் கட்டிட்டு நிக்கிறான்.
ஆமாங்க. ஆமாங்க.
இந்த ரெண்டுக்கு இடையில ரெண்டு பாசத்தையும் போட்டுட்டு அந்த பொண்ணா நிக்கிறா, இதுக்கு விட கொடு அப்படின்னு வந்து கேட்டு இதை நினைச்சு நினைச்சு நினைச்சே உனக்கு இருதயத்துல வந்துடுது தொந்தரவு.
ஆமாங்கப்பா. ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்கப்பா.
உண்டா இல்லையா? மருத்துவத்துல போறான், போற போது அதுலமா அடப்பு வந்துருச்சு, இதுல அடப்பு வந்துருச்சு, என்னென்னமோ நினைச்சிட்டு நிக்கிறியா பண்ண.
ஆமாங்க.
ஒரு துளி கூட பின்னப்படாது.
சரிங்கப்பா.
இது சத்திய வாக்கு, புரிஞ்சுதா?
சரிங்கப்பா.
இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறனாயா, நீ நிப்பையா மாட்டியான்னு தான் சொல்லி இத்தனை நேரம் உன்னை விட்டு பிடிச்ச, புரிஞ்சுதா?
சரிங்கப்பா. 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 சரிங்கப்பா.
விட்டு பிடிச்ச விடாததான் பிடிக்கிற, பயப்பட வேண்டாம் தாயி.
ஆமாங்கப்பா.
அந்த இருதயத்தில் நீ போய் மறுபடியும் நீ வேணா சோதனை பண்ணி பாத்துக்கோ, ஒண்ணு பயப்பட வேண்டாம்.
சரிங்கப்பா.
அதை நல்லது பண்ணி கொடுத்துறனாயா.
சரிங்க. சரிங்கப்பா.
அதே மாதிரி மருமகனுக்கு நல்ல புத்தி கொடுக்கறனாயா.
சரிங்கப்பா.
ஏன்னா அவனை விட்டா சுத்தப்படாது, புரிஞ்சுதா?
ஆமாங்கப்பா.
பட்டி கொண்டு சேர்த்தவனு இவ்வளவு ஆண்டு காலமா பட்டது போது, இனி அவனுக்கு நல்ல புத்தியை கொடுத்து ஒன்னா சேர்ந்து வாழ வச்சு தர.
ஆமாங்க. சரிங்கப்பா. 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 சரிங்க.
கொஞ்சம் பொறுமையா இரு, அவசரப்பட்டா இவ்வளவு காலம் பொறுத்த கொஞ்சம் பொறுக்க முடியுமா?
சரிங்கப்பா. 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 ஒருத்தர்.
மாச கணக்குல பொறுத்தா போதும், வருஷ கணக்குல வேண்டாம், புரிஞ்சுதா?
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
என்ற திருநாளுக்குள்ள அடையாளம் போட்டு காமிக்கிறனாயா.
சரிங்கப்பா.
கொண்டு வந்து சேர்த்துற, பட்டியல சேர்த்துற, ரெண்டு பேர்த்து மேலேயுமே தப்பு, உங்க பேர்லயும் தப்பு, அங்கேயும் தப்பு.
சரிங்க. ஆமாங்கப்பா.
உண்டா இல்லையா தாயி?
ஆமாங்க.
இந்த தாயி அதை நீ பத்திரமா வச்சுக்கிற. இதே எல்லாருமே அடுத்த ரசம் போட்டு குடிச்சுக்கிற. கட்டி கொண்டு சேர்த்தனாயா உன்னோட நோவு நொடி நீக்கிறனப்பா, உன்னுடைய மண் உருவனு செஞ்சு ஓடே.
சரிங்க. சரிங்க.